அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல புனித மாதங்கள் என ஒரு நான்கு மாதங்களை குறிப்பிடுகின்றான். அதில் ஒன்றுதான் ரஜப் மாதம். இந்த மாதத்தை கண்ணியப்படுத்துமாறு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கட்டளையிட்டுள்ளான். அவனது கட்டளையை நிறைவேற்றுவது நிச்சயம் நம் அனைவரின் மீது கட்டாய கடமை. இந்த மாதத்தில் முக்கியமாக நாம் செய்ய வேண்டியது போர் செய்யக்கூடாது என குர்ஆன்ல கூறப்பட்டிருக்கு. இப்ப இருக்க காலகட்டத்தில் போர் என்பது கிடையாது நம்ம ஊர்ல. அதனால அதை தவிர்த்து இன்னொரு காரியம் என்ன செய்யக்கூடாதுன்னா, பாவங்கள் செய்வதை விட்டு முழுமையாக நாம் விலக்கி கொள்ள வேண்டும் என அல்லாஹ் கூறுகின்றான். பொதுவாக நாம் ஒரு நன்மை செய்தால் அதுக்கு பிரதிபலனாக பத்து மடங்கு கூலியை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். அதே போல ஒரு தீமையை நாம் செய்தால் அதற்கு தண்டனையாக ஒரு தண்டனை தான் நம்மளுக்கு கொடுப்பான். பத்து மடங்கு நம்மளுக்கு கொடுக்க மாட்டான். நன்மைனா பத்து மடங்கு அதிக கூலி கிடைக்கும். தீமை தவறுகள் ஏதாவது செய்தால் அதை போல ஒரே ஒரு மடங்கு தான் நமக்கு கிடைக்கும். ஆனால் இந்த ரஜப் மாதத்தில், புனித மாதமான இந்த ரஜப் மாதத்தில் நாம் அறிந்தோ அறியாமலோ ஏதோ ஒரு தவறு பாவம் செய்துவிட்டால் அதற்கு தண்டனையாக மற்ற நாட்களில் நமக்கு கிடைக்கும் தண்டனையை விட அதிக அளவு தண்டனை கிடைக்கும். அதை நாம் அனைவரும் மனதில் வைத்து கொள்ள வேண்டும். அதனால இந்த மாதம் முழுக்க நாம எந்த தவறுகளும் நம்மால சிறு தவறுகளும் நடக்காத மாதிரி நம்ம ரொம்ப கவனமா இருக்க வேண்டும். ஆனால் மனிதனின் இயல்பு தவறுகள் செய்வது. அதனால தவறுகள் செஞ்சா நமக்கு தெரியும். அந்த தவறுகளையே நிலைச்சு நிற்காம உடனடியா அதுல இருந்து மீண்டு வர வேண்டும். மீண்டு வரணும்னா நாம செய்ய வேண்டியது தௌபா. அதனால இந்த மாதம் முழுக்க நாம் அதிகமாக கேட்க வேண்டிய மிக முக்கிய துவா என்னன்னா தௌபா தான். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் நிறைய தௌபாக்கான துவாக்கள் இருக்குது. அதில் ஏதாவது ஒன்று எடுத்து நீங்கள் தினமும் ஓதிட்டு வரலாம். ஒரு ஒரு துவாவும் எடுத்து ஒவ்வொரு நாள் ஓதிட்டு வரலாம். இல்லை அது எல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, பெருசாக இருக்குது நீங்கள் நினச்சிங்கன்னா அஸ்தக்ஃபிர்லா, அல்லாஹும்ம ஃபிர்லி, ரப்பி ஃபிர்லி, இந்த மாதிரி சின்ன சின்ன தௌபாக்கான துவாக்களை நீங்கள் ஓதிட்டு வரலாம். நீங்கள் தமிழில் கூட கேட்கலாம். நீங்கள் தினமும் கேட்க துவாக்களோட அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு துவாவையும் நீங்கள் சேர்த்து கேட்கலாம்.
இன்று வியாழக்கிழமை, ரஜப் மாதத்தின் முதல் வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமையை நாம தலை சிறந்த ஒரு தௌபா துவாவோட ஆரம்பிச்சோம்னா நிச்சயம் அதற்கான பலன் நமக்கு பல மடங்கு அதிகமாக கிடைக்கும். மனம் வருந்தி சிறியதாக ஒரு பாவ மன்னிப்பு துவா கேட்டாலே அல்லாஹ் நம்மை மன்னிப்பான். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மன்னிக்க கூடியவன். ஆனால் இதை போல மிக சிறந்த தலை சிறந்த ஒரு பாவ மன்னிப்பு துவாவை ஓதி கேட்கும் போது கண்டிப்பா நம்மளுடைய அனைத்து பாவங்களும் மன்னிக்கப்படும். பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாரை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இன்று முதல் இந்த துவாவை அதிகமா ஓதிட்டு வாங்க. இன்று வியாழக்கிழமை, நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்படும் நாள். இந்த நாளில் நம் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்களாக நம் அமல்கள் அல்லாஹ்விடத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் தான் இந்த துவாவை இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இந்த துவாவை யார் ஒருவர் பகலில் ஓதிவிட்டு அன்றே மரணித்தால் அவர் சொர்க்கவாசி ஆவார். இரவில் ஓதிவிட்டு இரவிலேயே மரணித்து விட்டால் அவரும் சொர்க்கவாசி ஆவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹதீஸ்ல பதிவாயிருக்கு. அவ்வளவு சிறப்பான துவா இது. இந்த துவாவை முதல்ல நான் சொல்றேன், பிறகு இந்த துவாவை எப்போ எத்தனை முறை ஓதணும் இதை சொல்றேன் இன்ஷா அல்லாஹ். முதல்ல துவா என்னன்னு பார்க்கலாம். அல்லாஹும்ம அந்த ரப்பி லா இலாஹ இல்லா அந்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிஸன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. அல்லாஹும்ம அன்த ரப்பி லா இலாஹ இல்லா அன்த ஹலக்தனி வ அனா அப்துக வ அனா அலா அஹ்திக வ வஅதிக மாஸ்ததஅது அஊது பிக மின் ஷர்ரி மா சனஅது அபூஉ லக பினிஅமதிக அலைய வ அபூஉ லக பிஸன்பி ஃபக்ஃபிர்லி ஃபஇன்னஹு லா யக்ஃபிரு ஸுனூப இல்லா அன்த. இறைவா, நீயே என் எஜமான், உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் யாருமில்லை. என்னை நீயே படைத்தாய், நான் உனது அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னை தவிர பாவங்களை மன்னிக்க முடியாது.
இந்த துவாவோட பொருளை படித்து பார்க்கும்போதே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த துவா ஏன் பாவ மன்னிப்பு துவாக்களிலேயே தலை சிறந்த துவா சொல்லிட்டு, இந்த துவாவை ஒரு முறை ஓதி அன்றே நாம் மரணிச்சா கூட நமக்கு ஸ்வர்க்கம் சொல்லிட்டு வாக்குறுதி அளிக்கப்பட்ட சிறந்த துவா இது. அதனால தினமும் இந்த துவாவை ஒரு முறை ஓதுங்க. காலையில ஒரு முறை, இரவுல ஒரு முறை அப்படின்னு நீங்கள் ஓதுனா இன்ஷா அல்லாஹ் நமக்கு எந்த நேரத்தில் மரணம் வரும் சொல்ல முடியாது. இந்த துவா ஓதி நம்ம மரணிச்சா கூட நமக்கு ஸ்வர்க்கம் கிடைக்கும். நிச்சயம் இது சாதாரண விஷயம் இல்லை. அதனால தினமும் அவசியம் ஓத வேண்டிய துவாக்களில் இந்த துவாவும் மிக முக்கியமாக ஓத வேண்டிய துவா. பாவங்கள் செய்ய தடுக்கப்பட்ட இந்த மாதத்தில் இன்னும் சற்று அதிகமாக இந்த துவாவை ஓத வேண்டும். வியாழன் வெள்ளிகளில் இன்னும் சற்று அதிக எண்ணிக்கையில் ஓத முயற்சி செய்யுங்க. இன்று வியாழக்கிழமை அசர் தொழுது மஹ்ரிப் வர இந்த துவாவை உங்களால் எவ்வளோ முடியுமோ ஓதலாம். இருந்தாலும் உங்களுக்கு டைம் இல்லை அப்படி இல்லைன்னா ஒரு ஒரு முறையாவது முழுமையாக பொருள் உணர்ந்து ஓதுங்க. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமா அதற்கான பலனை அல்லாஹ் உங்களுக்கு நிறைவாக கொடுப்பான். அசர் தொழுதுட்டு ஒரு முறை ஓதுங்க, மஹ்ரிப் தொழுதுட்டு ஒரு முறை ஓதுங்க, இஷா தொழுதுட்டு ஒரு முறை ஓதுங்க. அதே மாதிரி மறுநாள் ஜும்மா அஞ்சு வேளை தொழுகை முடிஞ்சும் ஒரு ஒரு முறை ஓதுங்க. நீங்கள் ஓதுறது ஒரே ஒரு முறை தான். இதை ஓதுறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமே அதிகம். ஆனால் இந்த சின்ன துவா ஓதுறதால நமக்கு சொர்க்கம் கிடைக்கிறது. சொர்க்கம் கிடைக்கிறதுனா எப்படி? நம்ம பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டாதானே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். இந்த துவாவை ஒரு முறை ஓதுனாலே நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஸ்வர்க்கம் சிரமங்களால் சூழப்பெற்றுள்ளது. இந்த துவாவை ஒரு முறை ஓதி நாம மரணித்தா அந்த ஸ்வர்க்கத்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்கின்றானா, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து செல்வங்களும் நமக்கு எந்த அளவுக்கு கொடுப்பான் சொல்லிட்டு நாம கொஞ்சம் நினச்சி பார்க்கணும். நமக்கு ஏற்படுகிற அனைத்து சோதனைகளுக்கும் முக்கிய காரணம் நாம் செய்யும் தவறுகள், பாவங்கள் தான். அது மன்னிக்கப்பட்டாலே நமது பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும். எனக்கு இந்த தேவை வேணும், இந்த நாட்டை எனக்கு நிறைவேறணும்னு சொல்லிட்டு நீங்கள் அல்லாஹ் கிட்ட கேட்கவே தேவையில்லை. சும்மா இந்த துவாவை நீங்கள் ஓதுனாலே போதும். உங்களுக்கு என்ன சந்தோஷம் தேவையோ நிச்சயமாக அல்லாஹ் சுபானோ தாலா அதை உங்கள் காலடியில் கொண்டு வந்து சேர்ப்பான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த துவாவை வழக்கமாக ஓதுவதற்கு அல்லாஹ் சுபானோ தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.